விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். நாட்டில் ஏற்றுமதி வருமானம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தேயிலை, ரப்பர், தெங்கு, கருவா மற்றும் மிளகு ஆகிய பெருந்தோட்ட பயிர் ஏற்றுமதி மூலம் முதல் 4 மாதங்களில் 1118 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானமாக ஈட்டப்பட்டிருக்கிறது. விவசாய அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது அந்த எண்ணிக்கை 234 மில்லியன் டாலராக அதிகரித்திருக்கிறது. கடந்த வருடம் இதே கால பகுதியில் குறித்த பயிர் ஏற்றுமதி மூலம் 884 மில்லியன் டாலர் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்திருக்கிறது. மரண வீடொன்றில் இடம்பெற்ற மோதலில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். மாத்தர கந்தர தலல்ல பகுதியில் மரண வீடொன்றில் இரண்டு தரப்பினருக்கிடையே நேற்றிரவு ஏற்பட்ட மோதலில் 19 வயதான இளைஞர் ஒருவர் பலியாகியிருக்கிறார். சம்பவத்தில் 2 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். தனிப்பட்ட விரோதமே மோதலுக்கான காரணம் என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. மாணவன் மீது தாக்குதலை நடத்திய வெளிக்கள உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நிவித்திகல நெறியல்ல பகுதியில் தோட்ட வெளிக்கள உத்தியோகத்தர் ஒருவரின் தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் பாடசாலை மாணவர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தரம் 11 கல்வி கற்று வரும் மாணவர் ஒருவரை இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளானதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறித்த மாணவன் இன்று காலை பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது அவரை தோட்ட வெளிக்கள உத்தியோகத்தர் ஒருவரும் அவரது மனைவியும் இணைந்து தாக்கியுள்ளமை முதல்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. சம்பவம் தொடர்பில் குறித்த தோட்ட வெளிக்கள உத்தியோகத்தர் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு தாக்குதலுக்கு இலக்கான மாணவன் நிவித்திகல பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.